உங்கள் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என பிரார்த்தித்தவனாக, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ பாருங்க, நாம் என்னத்தை செஞ்சாலும், என்ன ஒரு விடயம் செஞ்சாலும் நமக்குள்ள ஒரு உணர்வு இல்லாட்டி அந்த விடயத்தில் எந்த ஒரு அந்த சொல்லிலேயோ இல்லை ஏதோ ஒரு செயலிலேயோ என்ன ஒரு விடயமும் நமக்கு அந்த உணர்வு இல்லாட்டி அதில் தாக்கம் இருக்காது. இப்போ உண்மையிலே நீங்கள் பாருங்கள், நான் உங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று சொன்னேன். இப்போ இந்த சொன்ன உடனே நீங்கள் பதில் சொல்லியிருப்பீங்க. ஆனால் உண்மையாக சிந்திச்சு பாருங்கள், நீங்கள் உணர்வு ரீதியாக பதில் சொன்னீங்களாண்டு. இதே நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும்னாக்க உங்களுக்கு ஒரு ஃபீலிங் வரும், ஒரு உணர்வு ஒன்று வரும் இல்லையா? இதுதான் தேவை. இந்த உணர்வு என்ற விடயம் இல்லாட்டி என்ன செய்யும் சொன்னால், வாழ்க்கையில் நமக்கு எல்லாம் செய்வோம், ஆனால் அதை ஞானபூர்வமாக உணர்வாக செய்ய மாட்டோம். இப்போ பாருங்க, இதெல்லாம் எவ்விடத்தை தாக்கம் செலுத்துதுன்னு சொன்னால், இப்போ இந்த வெள்ளத்தால் பாருங்க, இந்த வெள்ளத்தால் ஒரு குழந்தை என்று எடுத்துக்குவோமே, ஒரு சின்ன பிள்ளை என்று எடுத்துக்குவோம். நீங்கள் நல்லா அந்த பிள்ளையை அவதானிச்சு பாருங்க. ஒரு பிள்ளைக்கு எப்போ 4 வயது ஆகுதோ, 4, 4.5 வயதாக உங்களோட பிள்ளைகள் எல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிக்கும். இந்த வெள்ளத்தால் தான் பிள்ளைன்னு சொன்னால் இதில் பதிவு ரெக்கார்ட் பண்ணணும். இப்போ அந்த பிள்ளைகள் என்ன செய்ய போண்டா, இப்படி என்ன பாப்பா, இப்படி என்ன அம்மா, இப்படி என்ன அப்பா, இது ஏன் இப்படி வருகுது, ஏன் நடக்குது, ஏன் நிலா அவட தெருக்கி, ஏன் சூரியன் வருகுது, அப்படி வெளிச்சம் என்ன என்று ஒவ்வொரு ஒவ்வொரு கேள்வியை அவங்கள்ட்ட கேட்கும். இப்போ கேட்க நீங்கள் சிந்திச்சு பாருங்க, நீங்கள் சொல்லுவேல் பதில், நிலாவில் பாட்டி வடை சுடுறா, பசி அண்டு அண்ணண்டு கேட்டால் வகுத்துக்குள்ளே மிருகங்கள் இதுக்கு சாப்பிடுது அப்படி என்று உண்மைக்கு புறம்பா நீங்கள் பொய் சொல்லுறோம், இதில் பொய்யை பதிகிறோம். இந்த புள்ளடை இந்த வெற்றுத்தாளில் நாங்கள் பொய்யை பதிகிறோம், உணர்வுகள் எல்லாம் பொய்யாக வருகுது என்றத உண்மையாக நாமளும் உணராம உண்மையில் எல்லாரும் என்ன செய்கிறோம்னு சொன்னால், அதிகமாக 100க்கு 99% பொய்யான விடயங்களையே அந்த பிஞ்சு மனசில், அதாவது ஆழ் மனதில், அந்த குழந்தைட ஆழ் மனதில் என்ன செய்கிறோம்டா பதிவு செய்கிறோம். இந்த உணர்வு, இந்த வைப்ரேஷன் என்ன செய்ய மாட்டா, பிள்ளையில அதிகமாக தாக்கம் செலுத்தும். நீங்கள் பெற்றோர், உங்களோட அயலவர்கள், உறவினர்கள், நீங்கள் இப்படி அந்த 4 வயது 4.5 வயது பிள்ளை கேள்வி கேட்க நீங்கள் வந்துக்கிட்டு இப்படி பொய்யான பதிலை சொல்லி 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 பதிஞ்சு எல்லாம் செஞ்சு போட்டு இந்த பிள்ளை நிமிந்து வரணும், நல்ல இதாக வரணுமெண்டு நாம் எப்படி எதிர்பார்க்க?
உண்மையாக சிந்திக்க வேண்டாமா இந்த விஷயத்தை? சாதாரணமாக நீங்கள் பாருங்கள், இன்றைக்கு வயசானாக்களை பாருங்கள், அதிகமாக வயசானாக்கள் 70 வயதுன்னுவாங்க, 65 வயசுன்னுவாங்க, அவங்கள ஆரோக்கியமாக இருப்பாங்க. ஆனால் 35 வயசு, 40 வயசு, 45 வயசுல பெரிய வருத்தத்தோடு இருப்போம். என்னண்டா இதுக்கு காரணம் என்ன? அந்த 65 வயசு 70 வயதாக்கள் அவங்க இளமையாக இருக்க அவங்களோட சாப்பாட்டு பழக்க வழக்கங்களும் அவங்களோட பயிற்சி முறைகளும் தான் இன்றைக்கு அவங்க ஆரோக்கியமாக இருக்கிறது காரணம். இன்றைக்கு நாம் அதை மாற்றி அமைச்சிட்டு இன்றைக்கு நோய் என்று சொல்லி திடுறோம். இதெல்லாம் வந்துக்கிட்டு சிந்திக்க வேண்டிய விடயங்கள். உணர்வு ரீதியாக சிந்திச்சா மட்டும்தான் இது வந்துக்கிட்டு தெளிவு கிடைக்கும். உணர்வு இல்லாட்டி கணவன் மனைவி கூட சந்தோஷமா நிம்மதியாக வாழ முடியாது. உணர்வு இல்லையாமன்னு சொன்னா அம்மா இறந்தா மகனோ மகளோ அழாது. உணர்வு தான் முக்கியம், உணர்வு தான் ஞானம். ஞானம் நிலைச்சா, உணர்வு நிலைச்சா ஞானம் நிலைக்கும். இது வந்துட்டு வரணுமெண்டா சும்மா எடுத்து பிடிச்சி வராது, வெளியால இருந்து வராது, இது உள்ளே இருந்து வரணும். இது வரணுமெண்டா உங்களால் சில விடயங்கள் நீங்கள் செஞ்சே ஆகணும். அதுதான் முதலாவது நப்சை கட்டுப்படுத்துறது. நப்சை கட்டுப்படுத்துங்க, கட்டுப்படுத்துங்க, ஆசையை அடக்குங்கன்னு எல்லாரும் சொல்லுவாங்களே தவிர எப்படி நப்சை கட்டுப்படுத்துகிற, ஹுப்புன் துனியா உலக ஆசை இல்லை, பற்றின்மையாண்டா எப்படி அதை வளர்க்க உழைக்கணும். ஆனால் அந்த காசில் பற்றிருக்கப்படாண்டா எப்படி அதை செய்கிறோன்னு சொன்னால் அதுக்கு சில வழிமுறைகள் இருக்கி. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சிவனை போட்டு வச்சா என்னால் ஏழுமாண்டா இன்னும் ஒரு 3 வருஷம் அல்லது 4 வருஷம் இருக்கி. அதுக்கு பிறகு நான் இன்ஷா அல்லாஹ் இதை படிப்படியாக நான் ஒரு ப்ராக்டிக்கலாக சொல்லித்தரதுக்கு அதிகமாக அல்லாஹ் வாய்ப்பை தரணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.